எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
சத்தீஸ்கரில் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இன்று மேலும் ஆறு நக்சல்கள் பாதுகாப்பு படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜப்பூர் தண்டேவாடா எல்லை கங்கலூர் வனப்பகுதியில் நக்சல்கள் பதுங்கியிருக்கிறார்கள் என்ற தகவலை தொடர்ந்து மாவட்ட ரிசர்வ் போலீசார் மற்றும் மத்திய ரிசர்வ் போலீசின் கோப்ரா பிரிவு இணைந்து பெரிய அளவில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது நக்சல்கள் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் பாதுகாப்பு படையினரும் பதிலடி கொடுத்தனர். இதில் ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னர் நேற்று நடந்த மோதலில் பன்னிரண்டு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனால் இரண்டு நாட்களில் மொத்தம் பதினெட்டு நக்சல்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு மட்டும் சத்தீஸ்கரில் இருநூற்று எண்பத்தோரு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அதில் மிக அதிகமான இருநூற்று நாற்பத்தி ஆறு பேர் பஸ்தார் பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டிலிருந்து நக்சல் வன்முறையை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் நக்சலிசத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் இலக்கை அடைவதற்காக இந்த நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பையும் தேடுதல் வேட்டையும் தொடர்ந்து அதிகரித்துள்ளதால் சத்தீஸ்கரில் நக்சல்கள் பெரும் சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர்.